T B Macaulay 1834 முதல் 1838 வரை கவர்னர் ஜெனரலின் ஆலோசனை குழுவில் முதல் சட்ட உறுப்பினராக அங்கம் வகித்தவர். மெக்காலே இந்தியா வரத்துக்கு முன்னாடியே 1823இல் பொது கல்விக்கான பொதுக்குழு உருவாக்கப்பட்டுச்சு. கல்வி தொடர்பாகவும் எந்த மொழியில் கல்வி கற்பிக்கப்படணும் அப்படின்றது குறித்தும் கிழக்கிந்திய கம்பெனிக்கு வழிகாட்டுவது இந்த குழுவோடைய பொறுப்பு. இந்த அமைப்பு பின்னாடி ரெண்டு குழுக்களாக பிரிஞ்சுது. கீழ்திசை குழு கல்வி பிராந்திய மொழிகளில் கற்பிக்கப்படணுன்ற கருத்தை முன் வச்சுது. ஆங்கில மரபு குழு மேலை கல்வியானது ஆங்கில மொழி வழியில் கற்பிக்கப்படணும் அப்படின்ற கருத்தை முன் வச்சுது. மெக்காலே ஆங்கில மரபு குழுவின் கருத்துக்கு ஆதரவாக இருந்தார். 1835இல் அவர் தனது புகழ்பெற்ற இந்திய கல்வி குறித்த குறிப்புகள் மினிட் ஆன் இந்தியன் எஜுகேஷன் எனும் குறிப்புகளை வெளியிட்டார். இந்த குறிப்புகளில் ஆங்கில வழியில் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படுறதுக்கு ஆதரவாக வாதிட்டார். ரத்தத்திலும் நிறத்திலும் இந்தியராகவும் விருப்பத்தில் கருத்தில் ஒழுக்க நெறிகளில் அறிவில் ஆங்கிலேயராக இருக்கும் ஒரு மக்கள் பிரிவினரை இந்தியாவுக்குள்ளே உருவாக்க அவர் விரும்பியதே அவர் ஆங்கில மரபுக்குழுவை ஆதரித்ததன் காரணமாக இருந்தது.